அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் குலதெய்வத்திற்கே சரணம். அதாவது இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், உச்ச வாசல் அமைப்பது எப்படி. அதாவது ஒரு திசையில் வந்து மெயின் வாசகால் வைக்கிறோம் அப்படின்னா எந்த இடத்தில் வச்சால் அது உச்ச வாசகாலாக மாறும் அப்படிங்கிறத நாம் தெளிவாக பார்ப்போம். ஸோ பொதுவாக வாஸ்துவிற்கும் ஜோதிடத்திற்கும் ஒரு லிங்க் இருக்குது. பட் இருந்தாலும் வாஸ்துவினுக்கும் தனி ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூலை வந்து கம்பல்சரி கடைப்பிடித்தால் மட்டுமே வாஸ்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். ஸோ உதாரணமாக இப்போ இது பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு வீடு. இந்த வீட்டில் இது கிழக்கு திசை, இது வடக்கு திசை, இது மேற்கு திசை, இது தெற்கு திசை. ஸோ கிழக்கு திசையில் இப்போ நம்ம இந்த ஏரியாவில் கிழக்கில் மாச மெயின் வாசக்கால் வைக்கிறோம் அப்படின்னா அது எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா, அதாவது இது இது வந்து தெற்கு, இது வந்து வடக்கு, இது வந்து கிழக்கு. இந்த கிழக்கு திசையில் மெயின் வாசக்கால் வைக்கிறோம் அப்படின்னா, ஸோ இந்த தெற்கு திசையிலிருந்து அதிகமாக இந்த தள்ளி வடக்கு திசையை ஒட்டி இந்த ஏரியாவில் மெயின் வாசக்கால் வச்சோம்னா இது வந்து உச்ச வாசலாக அமையும். அதே போல் ஸோ தெற்கு திசையில் மெயின் வாசக்கால் வைக்கிறோம், தெற்கு பக்கம் வைக்கிறோம் அப்படின்னா இது வந்து கிழக்கு, இது வந்து மேற்கு, இது தெற்கு இல்லையா? இந்த தெற்கில் வைக்கும்போது ஸோ அது அதாவது இந்த மேற்கிலிருந்து அப்படியே இந்த கிழக்கை ஒட்டி ஸோ இந்த ஏரியாவில் அதிகமாக மேற் அதாவது மேற்கிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளி கிழக்கை ஒட்டி இந்த மெயின் வாசக்கால் அங்கே வச்சோம்னா இது உச்ச வாசலாக அமையும். அதே போல் பார்த்தோம்னா இப்போ மேற்கு திசையில் வைக்கிறோம். ஸோ மேற்கு திசையில் வாசக்கால் வைக்கும்போது இது வந்து தெற்கு, இது வந்து வடக்கு. ஸோ ஆக்சுவலாக இந்த மேற்கு திசையில் வைக்கும்போது இந்த தெற்குலேருந்து அதிக தூரம் இப்படி தள்ளி இங்கே மே வாசக்கால் வச்சோம்னா இது வந்து உச்ச வாசலாக அமையும். ஸோ அதே போல் வடக்கு திசை, இந்த வடக்கு திசையில் மே எங்கே வைக்கணும் அப்படின்னா இது வந்து கிழக்கு, இது வந்து மேற்கு. ஸோ மேற்கிலிருந்து அப்படியே தள்ளிக்கிட்டே போயிட்டு கிழக்கு ஒட்டி இந்த இடத்துல மெயின் வாசக்கால் வச்சோம்னா இது வந்து உச்ச வாசக்காலாக மாறும். ஸோ ஆக்சுவலாக இந்த இந்த நாலு திசையிலும் இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வைக்கும்போது வடக்கு ஒட்டியும், தெற்க வைக்கும்போது கிழக்க ஒட்டியும், மேற்கு வைக்கும்போது வடக்கு ஒட்டியும், வடக்கு வைக்கும்போது கிழக்க ஒட்டியும் உச்சகாச வாசகால் வைத்தால் அது வந்து உச்ச வாசலாக அமையும். நிச்சயமாக இது வந்து வாஸ்துவோடைய ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் யார் சொன்னாலும் இதான் ரூல்ஸு. இது வந்து ரூல்ஸ் மாறாது. ஸோ ஜோதிட வாஸ்து பிரகாரம் சென்டரில் வைக்கணும், அது வந்து புதன் வாசகாலம் வரும், சூரிய வாசகாலம் வரும்னா தயவு செய்து அது போல் பண்ணாதுங்க. வாஸ்துவிற்கு உண்டான ரூல்ஸ் இதுதான். இப்படி அமைத்தால்தான் வாஸ்து பிளான் கிடைக்கும்.